நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த ரயில்வே எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணிப்பொறி வழி தேர்வு வந்து நடக்குது. ஜூன் 5லேருந்து 23ஆம் தேதி வரையும் இந்த எக்ஸாம் வந்து நடக்குது. நிறைய பேர் இந்த அப்ளை பண்ணியிருப்பீங்க. கடையில் ஒரு புக்கு வாங்கியிருப்பீங்க, இல்லைனா ஏதாவது ஒரு யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி படிச்சிருப்பீங்க. கொஞ்ச நாள் படிச்சிருப்பீங்க, அப்படியே விட்டுருப்பீங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா +2 கேட்டகரிக்கான அந்த ரயில்வே எக்ஸாமும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் டி 10th லெவலுக்குள்ள எக்ஸாமும் வந்து இருக்குது. சரிங்களா? ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஈஸியாக நீங்கள் இந்த இதுக்கு படித்து வேலைக்கு போயிடலாம். நாங்கள் வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து நடத்துகிறோம். நாங்கள் கொடுக்குற கின்ஸை வந்து நீங்கள் படித்தா போதுமான. டெய்லி ரொட்டீனாக படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் டிலையும் அதேமாதிரி இந்த டிடிஆர் அப்படின்னு சொல்கிற +2 குவாலிஃபிகேஷனுக்குள்ள வேக்கன்சிலையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடலாம் 100%. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 5/2024 ரெக்யூர்மெண்ட் பார்த்திங்கன்னா என்டிபிசி அப்படிங்கிற கிராஜுவேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரையும் நடக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த ஏரியாவில் வந்து அந்த சென்ட்ரு வந்திருக்குது, உங்கள் டவுன்லோடு கால் லெட்டரை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா உங்கள் மெயிலில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டு இந்த கேப்சா வந்து என்ட்ரு பண்ணி லாக்இன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த சிட்டி முதல்ல உங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து எந்த சிட்டி அப்படின்னு காமிச்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால் லெட்டரும் காமிச்சிரும். கால் லெட்ரு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துரும். இதில் ஏதாவது உங்களுக்கு ஓப்பன் ஆகலை டவுட்டு அப்படின்னா அந்த நம்பருக்கு வந்து ஹெல்ப் டெஸ்க் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். சரிங்களா? ரயில்வே எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியான எக்ஸாமு, ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். சிலபஸும் கம்மி. ஸோ எந்தெந்த டாபிக் மட்டும் பார்க்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற நாலேஜ் இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம். நாங்கள் வந்து கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். குரூப் டிக்கும் ரயில்வே குரூப் டிக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிடிஆர் எக்ஸாமுக்கும் வந்து பண்ணியிருக்கோம். இன்னும் அடுத்த மாதங்களில் பார்த்திங்கன்னா அதாவது ஜூலை மாதங்கள்லாம் இந்த எக்ஸாம்லாம் நடக்கும். அடுத்து ஜூலை மாதம்லாம் அந்த எக்ஸாம் நடக்கும்போது ரொம்ப சிரமப்படுவீங்க. ஜூலை ஆகஸ்ட்லாம் ரயில்வே எக்ஸாம் வந்து குரூப் டியும் அது மாதிரி டிடிஆர் எக்ஸாமுக்கும் நடக்கும். அதுக்கு இப்போ இருந்தே நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.